பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
லாபகரமான செம்மறியாடு வளர்ப்பு தொடர் நிகழ்ச்சி.
முத்தழகு, முத்தழகு, வீட்ல இருக்காளான்னு தெரியலையே. இவ வேற எந்நேரமும் பரபரப்பா வேலையாவே இருப்பா. நான் தான் தப்பு பண்ணிட்டேன், ஒரு ஃபோன் பண்ணிட்டு வந்திருக்கணும் போல இருக்கு.
என்ன பட்டக்கா, என் பேரை ஏலம் விட்டுப்புட்டு இப்படி வாசல்ல நின்னு தனியா முணுமுணுத்துட்டு இருக்கீங்க?
அப்பாடா, வீட்ல தான் இருக்கியா? நான் எங்க இருக்க மாட்டியோன்னு நினைச்சிட்டேன்.
ஆமா பட்டக்கா, நீங்க ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பா இருந்திருக்க மாட்டேன். நல்ல வேளை வந்தீங்க.
அடாடா, கடவுளை கூட போய் பார்த்துடலாம் போல இருக்கு. உன்னை பார்க்கறது தான் அம்புட்டு கஷ்டமா இருக்கு.
என்னக்கா பண்ண சொல்றீங்க? இன்னைக்கு காலகட்டத்துல சும்மா பம்பரமா சுத்துனாதான் நல்லா சம்பாதிச்சு குடும்பத்தை முன்னேத்த முடியும்.
அது என்னமோ சரிதான். ஆனாலும் உன்னை ரொம்பவே பாராட்டணும் புள்ள. ஆடு மாடு கோழி இப்படி எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பராமரிச்சு கஷ்டப்பட்டு உழைக்கிறியே.
ஆமா ஆமா, அது இருக்கட்டும். சரி, நீங்க வந்த விஷயத்த சொல்லுங்க.
அது சரி, உனக்கும் நேரமாகுது போல. அது ஒன்றும் இல்லை முத்தழகு, ஊர்ல என் தம்பி ராமு இருக்கான்ல, அவன் செம்மறியாடு வளர்க்க போறதா என்கிட்ட சொன்னான். யாரோ சொன்னாங்களாம் செம்மறியாடு வளர்ப்புல நல்ல லாபம் இருக்குன்னு.
ஆமாக்கா, செம்மறியாடு வளர்ப்பு உண்மையாவே லாபம் தரக்கூடிய தொழில்தான்.
ஆனா அது பத்தி அவனுக்கு எந்த முன் அனுபவமும் இல்ல புள்ள. நீ செம்மறியாடு வளர்க்குற விஷயத்த அவன்கிட்ட சொன்ன, அவன் உன்கிட்ட விவரங்களை கேட்டுட்டு வர சொல்லி அனுப்புனான் புள்ள.
அக்கா, நல்ல நேரத்துக்கு தான் இங்க வந்திருக்கீங்க. வாங்க, இப்படி வந்து இங்க உட்காருங்க.
என்ன முத்தழகு சொல்ற?
அக்கா, நம்ம வானொலியில ஒவ்வொரு வாரமும் செம்மறியாடு வளர்ப்பு பத்தின தொடர் நிகழ்ச்சி ஒளிபரப்பாகுது.
அப்படியா? அப்படின்னா இப்போ?
ம் ஆமாக்கா, செம்மறியாட்டினங்களும் அவற்றின் உற்பத்தி பண்புகளும் குறித்து காஞ்சிபுரம் உழவர் பயிற்சி மைய பேராசிரியர் மற்றும் தலைவர் டாக்டர் கே பிரேமவல்லி அவங்க தான் இப்ப தகவல்களை சொல்ல போறாங்க. கவனமா கேளுங்க.
வானொலி தொடர் நிகழ்ச்சியாக ஒரு பதிமூன்று வாரங்களாக லாபகரமான செம்மறியாடு வளர்ப்பு குறித்த தகவல்களை உங்களோட நாங்கள் பகிர்ந்துக்க போகிறோம். இது எதற்காக அப்படின்னு நம்ம வந்து பார்க்கணும். செம்மறியாடு வளர்ப்பானது நம்ம காலங்காலமாக நம்ம முன்னோர்களால் கிராமப்புறங்களில் சிறிய அளவில் நம்ம வளர்த்து வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு தொழில் தான். இந்த தொழிலில் வந்து நம்ம சிறு தொழிலாக இருந்த இந்த செம்மறியாடு வளர்ப்பானது இப்போது பெரிய தொழிற்சாலை அளவுக்கு வளர்ந்துட்டு வந்து கொண்டிருக்கிறது. இதில் வந்து யாரெல்லாம் இந்த தொழிலில் ஈடுபடுறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நம்ம வந்து ஏழை விவசாயிகள், எளிய மக்கள், படித்த இளைஞர்கள், மகளிர்கள் மற்றும் பெரிய தொழிலதிபர்கள் கூட இதில் ஆர்வம் காட்டிட்டு வராங்க. ஏன் இதுக்கு இவ்வளோ பெரிய தேவை இருக்கிறது, இந்த தொழிலை ஏன் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா, இந்த ஆட்டிறைச்சி தேவை அதிகரித்து கொண்டே உள்ளதால் பொருளாதார மேம்பாடு மட்டுமின்றி மனிதனுடைய அன்றாட புரத தேவையை நிறைவேற்றுவதில் இந்த செம்மறியாடு வளர்ப்பு தொழிலானது முக்கிய பங்கு வகிக்கிறது. இப்போ செம்மறியாடு எதுக்காக வளர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறைச்சிக்காக வளர்க்கணும், இல்லை அதுலேருந்து கிடைக்கக்கூடிய உரோமம் வந்து நமக்கு கிடைக்கும், அது ஒரு பயனுள்ள பொருளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சாணத்திற்காக நம்ம வந்து வளர்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இந்த அதனோட தோல் வந்து இந்த லெதர் ப்ராடக்ட்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, தோல் சம்மந்தப்பட்ட பொருட்கள், கைவினை பொருட்கள் ஆகட்டும், வீட்டு உபயோகப் பொருட்கள் ஆகட்டும், அதெல்லாம் செய்வதற்கு இந்த தோல் வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கெடா சண்டைன்னு ஒன்று புதுசாக வந்திருக்கு. அது புதுசு இல்லை, பழைய பழங்காலத்துலேருந்து இந்த கெடா சண்டை விடுறது பண்டிகை காலங்களில் விடுற ஒரு திருவிழா போது விடுற மாதிரி இந்த கெடா சண்டைக்காகவும் இந்த செம்மறி ஆடுகளை வந்து நிறைய பேர் வளர்த்துட்டு வரோம். இப்போ எந்த ஒரு தொழிலை எடுத்துக்கிட்டாலும் அந்த தொழிலில் புதிய புதிய தொழில்நுட்பங்கள் என்னெல்லாம் வந்திருக்கு அப்படின்றத வந்து ஒவ்வொரு பணியாளரும் தெரிஞ்சுக்கணுன்றது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்கிறதுனால இந்த பதிமூன்று வார வானொலி தொடர் நிகழ்ச்சியான லாபகரமான செம்மறி ஆடு வளர்ப்பு குறித்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிமூன்று வாரத்தில் ஒவ்வொரு வாரமும் பல்வேறு தொழில்நுட்ப அறிஞர்கள் நமக்கு வந்து பல்வேறு தலைப்புகளில் நம்மளோட அவங்களோட அறிவை வந்து பகிர்ந்துக்க போகிறாங்க. அதில் குறிப்பாக சொல்ல போனோம்னா, தமிழ்நாட்டில் செம்மறியாடோட வளர்ப்பினுடைய தற்போதைய நிலை என்ன இருக்குது, எதிர்காலத்தில் என்ன அதற்குரிய விற்பனை வாய்ப்புகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்றது குறித்து நம்ம வந்து பேச போகிறோம். இந்த பதிமூன்று வாரங்களும் இந்த பண்ணையாளர்கள் வந்து தொழில் முனைவோர் வந்து கவனமாக கேட்டுக்கணும். இதில் வந்து இந்த பல்வேறு அறிஞர்கள் சொல்லக்கூடிய இந்த கருத்துக்களை நீங்கள் வந்து முடிந்தால் எல்லாம் எழுதி வச்சுக்கோங்க. உங்களோட கேள்விகளை நீங்கள் வந்து ஒரு குறிப்பு எடுத்து வச்சுக்கணும். இதை எழுதி வச்சுக்கிட்டு இந்த பதினாலாவது வாரம் உழவர் பயிற்சி மையம் காஞ்சிபுரம் ஏனாத்தூரில் இந்த உங்களுக்கான இந்த கேள்விகளுக்கான பதில்கள் விளக்க உரைகளை நம்ம தொழில்நுட்ப அறிஞர்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டு உங்களோட கேள்விகளுக்கான பதில்களும் குழு விவாதமும் ஒரு நாள் பட்டறை பயிற்சியும் நடைபெறும். ஆக மொத்தம் இந்த பதினாலு வாரத்தில் இந்த நமது பண்ணையாளர்கள் இந்த செம்மறி ஆடு வளர்ப்பது எப்படி லாபகரமாக வளர்க்கலாம், எப்படி வந்து இந்த தொழிலில் ஒரு முன்னேற்றம் அடையலாம் அப்படின்றது குறித்த ஒரு விழிப்புணர்வு மட்டும் இல்லாமல், ஏற்கனவே நம்ம வந்து ஒரு சிறிய அளவிலான செம்மறி ஆட்டு பண்ணையை நம்ம வச்சிருக்கிறவங்க பெரிய அளவில் அந்த தொழிலை எப்படி நம்ம முன்னெடுத்து செல்லலான்றதுக்குரிய தொழில்நுட்ப ஆலோசனைகள் வழங்கப்பட உள்ளது. இதில் அனைத்து பண்ணையாளர்களும் கலந்து கொண்டு பயன்பெற வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பானது செம்மறி ஆட்டு இனங்கள் மற்றும் அவற்றினுடைய உற்பத்தி பண்புகளை குறித்து நம்ம பார்க்குறோம். செம்மறி ஆட்டு இனங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு வந்து உலக அளவில் செம்மறி ஆட்டு இனங்கள் எந்த அளவுக்கு பிரபலமாக இருக்கிறது அப்படின்றத குறித்து பார்க்க போகிறோம். அதுக்கடுத்தது இந்தியாவில் செம்மறி ஆட்டு இனங்கள் என்னென்ன இனங்கள் இருக்கிறது என்பது குறித்து பார்க்க போகிறோம். மூன்றாவதாக தமிழகத்தில் தமிழ்நாட்டில் எந்த மாதிரியான செம்மறி ஆட்டு இனங்கள் வந்து வளர்க்கப்படுகின்றன அப்படின்றத குறித்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்தியாவில் நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம்னா மொத்தம் வந்து நாற்பத்தி நான்கு வகையான செம்மறி ஆட்டு இனங்கள் வந்து இருக்கிறது. அதில் தமிழகத்தில் மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா எட்டு வகையான வரையறுக்கப்பட்ட செம்மறி ஆட்டு இனங்கள் இருக்குது, ரெண்டு வரையறுக்கப்படாத செம்மறி ஆடுகள் இருக்குது. ஆக மொத்தம் பத்து செம்மறி ஆடுகள் தமிழ்நாட்டில் வந்து இருக்கிறது. இப்போ இறைச்சிக்காக வளர்க்கக்கூடிய வெளிநாட்டு இனங்கள் எதெல்லாம் பிரபலமாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இந்த டார்செட்டுன்ற ஒரு வகை இருக்குது, கோரிடோல் இருக்குது, அவாசி இருக்குது, டார்பர், சப்போக் மற்றும் டமாரா. இப்போ அதுக்கு அடுத்தது நம்ம பார்க்கணும் கம்பளிக்காக வளர்க்கக்கூடிய இனங்கள் அப்படின்னு பார்க்கும்போது மெரினோ, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க மெரினோ. இதில் அந்த மெரினோவில் வந்து ரெண்டு வகையான மெரினோ இருக்குது. ஒன்று வந்து ஸ்பானிஷ் மெரினோ அப்படின்பாங்க, இன்னொன்று ஆஸ்திரேலியா மெரினோ அப்படிம்பாங்க. மற்றும் வந்து ராம்புல்லட்டுன்றது இன்னொரு கம்பளிக்கான ஒரு வகை. அடுத்தது இந்த மென்மயிர்க்காக நம்ம வளர்க்கக்கூடிய ஃபைன் உள்ளுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுக்காக வளர்க்கக்கூடிய வெளிநாட்டு இனம் என்ன அப்படின்னா காரசூல் அப்படின்ற ஒரு இனம் இருக்குது. இப்போ இந்தியாவில் பார்த்தோன்னா மொத்தம் நாற்பத்தி நாலு வகையான செம்மறி ஆடுகள் இருக்குன்னு நான் சொன்னேன். இந்தியாவில் பகுதி வாரியாக நம்ம வந்து பார்க்கலாம். வடமேற்கு பகுதியில் என்னென்ன மாதிரியான ஆடுகள் இருக்குன்னு பார்த்தா சோக்லான் இருக்குது, வெண்மை நிறத்தில் இருக்கும், முகத்தில் ரோமமே இருக்காது, கொம்புகள் வந்து இந்த ஆடுகளுக்கு கொம்புகளே இருக்காது, பெட்டைக்கும் இருக்காது, கெடாக்கும் வந்து இருக்காது. இது நல்ல உரோமத்தை கொடுக்கக்கூடிய ஆடாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு பெரிய உடல் எடையை வந்து கொண்ட ஆடுகளாக இருக்குது. அடுத்தது இது நாளின்ற ஒரு ஆடு இருக்குது. இது ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ளது. இது வந்து என்னென்னா இளம் பழுப்பு நிறத்தில் காணப்படும். சில ஆடுகள் வெள்ளை நிறத்திலையும் இருக்குது. கம்பளம் இதுவும் ரோமத்திற்காக தான் நமக்கு வந்து வளர்க்குறோம். அடுத்தது ஜெய்சால்மேரி அப்படின்ற ஆடு வந்து ரொம்ப ரொம்ப மிகவும் மிக பிரபலமான ஒரு ராஜஸ்தான் மாநிலத்தில் சேர்ந்த ஒரு ஆடாகும். இந்த ஆடுகளில் வந்து பழுப்பு நிறம் மாதிரி வந்து இருக்கும், முகத்தில் வந்து கருமை வந்து இருக்கும், வெண்ணிறமான ஆடு தான் இது. இது கம்பள ரோமத்திற்காக தான் வளர்க்கப்படுகிறது. இது ஆடுகள்லேயே நமக்கு வந்து மிகப்பெரிய ஆடு, இந்திய ஆடுகள்லேயே மிகப்பெரிய ஆடு எது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஜெய்சால்மேரி தான்.
அது மட்டும் இல்லாமல் தெற்கு பகுதிகளில் என்னென்ன ஆடுகள் காணப்படுகிறதுன்னா டெக்கானின்றது, இது எங்கன்னா மகாராஷ்டிரா, ஆந்திரா, அப்புறம் வந்து கர்நாடகா மாநிலத்தில் இது காணப்படுது. அப்புறம் இந்த பெல்லாரின்றது வந்து நம்ம பெல்லாரின்ற ஊர், அதாவது கர்நாடகத்துலேருந்து இருக்குது. இது வந்து ரோம வகையை சார்ந்தது. நெல்லூர் ஆடு, இது வந்து நெல்லூர்னாவே தெரியும் நமக்கு, ஆந்திராலேருந்து வந்திருக்கு இந்த நாடு. இந்த ஆடு தான் நம்ம இந்த ஆந்திராவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு பகுதியில எல்லாம் இந்த பக்ரீத் பண்டிகைக்காக நம்ம வந்து நெல்லூர் ஆடுகளுக்கு இன்னொரு பேர் பக்ரீத் ஆடுகள். இதில் வந்து ரெண்டு வகையான ஆடுகள் இருக்குது. ஒன்று வந்து பல்லா வகை ஆடுகள்னு சொல்லலாம், இன்னொன்று வந்து ஜோடிப்பு வகையான ஆடுகள், அதாவது ஜோடிம்புன்னு சொல்லுவாங்க. இன்னொரு மூணாவது வகையான ஆடுகள் வந்து டோரா வகையின. டோரா ஆடுகள்னாவே ஃபுல்லாகவே எல்லாமே பழுப்பு நிறத்திலே இருக்கும். இந்த மூணு வகையான ஆடுகளுமே நெல்லூர் ஆடுகள் தான். ஏன் இந்த ஆடுகள் இவ்வளோ பிரயோஜனம்னா அதிக உடல் எடையை கொடுக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இறைச்சி வந்து மிகவும் சுவையாக இருக்கும். அதனால் இது வந்து தமிழ்நாட்டில் நம்ம வந்து எந்தெந்த பகுதியில் வளர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலூர், திருவண்ணாமலை, திருவள்ளூர் அந்த மாதிரி பகுதிகளில் இந்த ஆடுகளை வந்து ரொம்ப பிரபலமாக வளர்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கொட்டில் முறையில் நம்ம ஆடுகளை வளர்க்கலான்றது இப்போ பிரபலமாகிட்டு வருது. அந்த கொட்டில் முறையில் வளர்க்குவதற்கு மிகச்சிறந்த ஆடு எது அப்படின்னு கேட்டிங்கன்னா நெல்லூர் இன ஆடுகள். அப்புறம் மாண்டியான்றது வந்து கர்நாடகத்தில் இருக்குது. அதே போல் ஹாசன் இன ஆடுகள் வந்து இருக்கிறது. கெங்கூரி ஆடுகள்லாம் கர்நாடகாவில் இருக்குது. இப்போ தமிழ்நாட்டு இனங்களுக்கு வருவோம். தமிழ்நாட்டு இனங்கள் மொத்தம் வந்து பத்து வகையான செம்மறியாட்டு இனங்கள் இருக்கிறது. அதில் எட்டு வந்து வரையறுக்கப்பட்ட ஆட இனங்கள், ரெண்டு வரையறுக்கப்படாத இனங்கள் அப்படின்னு இருக்குது. இது என்னென்ன இனங்கள்னா, இப்போ நீலகிரி நமக்கு தெரியும். நீலகிரினா ஊட்டி, ஊட்டியில் இருக்கக்கூடிய ஆடுகள் நீலகிரி ஆடு. அப்புறம் கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய குறும்பாடு, மேச்சேரியில் இருக்கக்கூடிய மேச்சேரி ஆடுகள், சென்னை சிவப்பு ஆடு, திருச்சி கருப்பு ஆடு, ராமநாதபுரம் வெள்ளை, கீழ கரிசல், அப்புறம் வேம்பூர், கச்சைக்கட்டி கருப்பு, செவ்வாடு, இது எல்லாமே தமிழ்நாட்டு இனங்கள். இந்த நீலகிரி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இது வந்து எதுக்காக வளர்க்குறோம் அப்படின்னாவே கம்பளிக்காக தான் இது பெரும்பாலும் நம்ம வளர்க்குறோம். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இதில் வந்து குட்டி போடும் திறன் வந்து இந்த நீலகிரி ஆட்டுக்கு அதிகம். அதில் வந்து இருபது சதவீத ஆடுகள் வந்து இரண்டு குட்டிகளை போடக்கூடிய திறன் பெற்ற. பொதுவாக செம்மறி ஆடுன்னா ஒரு குட்டின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இந்த நீலகிரி ஆட்டில் மட்டும் ஒரு இருபது சதவீத ஆடுகள் வந்து ரெண்டு குட்டிகளை போடக்கூடிய திறனை வந்து கொண்டுள்ளது. இது வந்து ஃபைன் உள்ளுன்னு சொல்கிறோம் இல்லையா, மிக மிருதுவான கம்பளத்திற்காக நம்ம உற்பத்தி செய்யக்கூடிய ஆடுகள் தான் இந்த நீலகிரி ஆடுகள். ஒரு ஆடுலேருந்து ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ வந்து அந்த மிருதுவான கம்பளம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வரைக்கும் நமக்கு வந்து கிடைக்கும். இது வந்து நம்ம தமிழ்நாடு கால்நடை ப மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தில் ஒரு பண்ணை வந்து இருக்குது. இது வந்து ஊட்டியில் இருக்கக்கூடிய நீலகிரியில் இருக்கக்கூடிய சாண்டி நெல்லான்ற இடத்துல அமைந்துள்ளது. இதற்கென்றே ஒரு தனியான ஆராய்ச்சி நிலையம் நம்ம பல்கலைக்கழகம் வச்சிருக்கிறது. அதே போல் ரெண்டாவது இனம் வந்து பார்த்தோம்னா கோயம்புத்தூர். இது குறும்பாடுன்னு சொல்லுவாங்க. குறும்பை ஆடு, குறும்பாடு, சூலூர் ஆடு அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். இது வந்து கோயம்புத்தூர் பகுதியிலையும் பழனி, திண்டுக்கல் அந்த மாதிரி பகுதிகளில் இது அதிகமாக கிடைக்குது. இது வந்து வெண்ணிற ஆடு தான். முகம், காது, கழுத்து பகுதிகள் மட்டும் கருப்பு நிறத்தில் இருக்கும். இது வந்து கிடா ஆடுகளில் வந்து ஒரு நாற்பது சதவீத ஆடுகளுக்கு கொம்புகள் வந்து இருக்கும். இது கிடா ஆடுகளுக்கு, மற்ற ஆடுகளுக்கு வந்து இருக்காது. இதனோட ரோமமும் கம்பளி செய்ய நமக்கு வந்து பயன்படுது. இது வந்து விரிப்பு கம்பள ரோமம் செய்வதற்கு இது வந்து உற்பத்தி செய்வதற்கு இது பயன்படுகிறது. அடுத்தது சேலம் மாவட்டம் மேச்சேரி, கொளத்தூர், நங்கவள்ளி, ஓமலூர், தாரமங்கலம் அந்த பகுதிகள்லையும், ஈரோடு மாவட்டத்தில் பவானி, பெருந்துறை, ஊத்துக்குளி, காங்கேயம், சென்னிமலை, வெள்ளைக்கோயில் அந்த மாதிரி பகுதிகள்லையும், தருமபுரி மாவட்டத்தில் பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர், மொரப்பூர், பாலக்கோடு, பெண்ணாகரம், தருமபுரி அந்த இடத்துகள்லையும், நாமக்கல், கரூர், திருச்சி, திண்டுக்கல் இந்த மாதிரி ஏரியாவில் இந்த மேச்சேரி ஆடுகள் மிகவும் அதிகமாக காணப்படுகிறது. இந்த இதில் வந்து இளம் பருப்பு நிறம் கொண்டது. இது வெள்ளை நிற திட்டுக்கள் அங்கங்கே இருக்கும். இது முன்னெற்றி கொஞ்சம் புடைத்து காணப்படும். இந்த ஆடுகளுக்கு கழுத்தில் ரெண்டு மணிகள் வந்து இருக்கும். வால் வந்து ரொம்ப சின்னதாக குட்டையாக வந்து இருக்கும். இவன் வந்து ரோமம் வந்து சின்னதாக தான் இருக்கும், ரொம்ப ஒட்டிகிட்டு இருக்கும், உடலோடு இது வந்து ஒட்டிகிட்டு இருக்கும். இது மேச்சேரி ஆடுகள் வந்து என்னென்னா குட்டிகள் வந்து அதிக எடையுடன் பிறக்கக்கூடிய குட்டிகள் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா மேச்சேரி ஆட்டினுடைய குட்டிகள் தான். இதுலேயும் ரெண்டு குட்டிகள் போடக்கூடிய ஆடுகள் வந்து ஒரு பத்து பதினஞ்சு சதவீதம் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடுக்கான ஆராய்ச்சி நிலையமானது நமது மேச்சேரி என்ற ஊரில் நம்ம தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தினுடைய ஆராய்ச்சி நிலையமானது அமைந்துள்ளது. அடுத்தது சென்னை சிவப்பு. இது சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், வேலூர், திருவண்ணாமலை, கடலூர் ஆகிய மாவட்டங்களில் இது காணப்படுகிறது. இது பழுப்பு நிறத்தில் இருக்கும். இதில் வந்து வெண்ணிற புள்ளிகள் வந்து சில இடங்களில் காணப்படலாம். இதில் கழுத்தில் இதுலேயும் ரெண்டு மணிகள் மாதிரி தொங்கிட்டு இருக்கும். நீண்ட காதுகள் வந்து இருக்கும். இது காஞ்சிபுரம் மாவட்டத்துலேயும் இருக்குது. அதே போல் செங்கல்பட்டு மாவட்டத்தில் காட்டுப்பாக்கத்தில் உள்ள தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழக பண்ணையான கால்நடை ஆராய்ச்சி நிலையத்திலும் இந்த இவ்விதமான ஆடுகள் வந்து வளர்க்கப்படுகின்றன. திருச்சி கருப்பு. இது திருச்சி கருப்புன்றது திருச்சி கருங்குறும்பை அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது திருச்சி மாவட்டத்திலையும் பெரம்பலூர் மாவட்டம், கடலூர், சேலம், திருவண்ணாமலை, தர்மபுரி அந்த ஏரியாவில் இந்த திருச்சி கருப்பான ஆடுகள் வந்து மிகவும் அதிகமாக இருக்கிறது. இது வந்து சின்ன கால் வந்து இருக்கும். இது குட்டையான வால், கால் மட்டும் கிடையாது, வாலும் குட்டையாக வந்து இருக்கும். இது வந்து கருப்பு நிறத்தில் இருக்கும். கம்பள வகையை சார்ந்தது இது. இது ஒரு வருஷத்துக்கு வந்து அரை கிலோ ரோமம் வந்து இது வந்து கிடைக்கும். இது வந்து இருபத்தாறு கிலோ கிடா ஆடுகளும் பெட்டை ஆடுகள் வந்து சராசரியாக ஒரு பத்தொன்பது கிலோ உடல் எடையுடன் இது வந்து இருக்கும். அடுத்தது ராமநாதபுரம் வெள்ளை.
இது ராமநாதபுரம், விருதுநகர், சிவகங்கை, திருநெல்வேலி இந்த மாவட்டத்தில் இது வந்து இருக்கும். இது வந்து கருப்பு நிறத்தில் வந்து இருக்கும். கண்ணு மற்றும் வாலை சுற்றி வளையமாக நமக்கு வந்து தோணும் இது. அதே போல் இதில் வந்து மூக்கு வந்து மேல் நோக்கி முன்னோக்கி ரோமன் மூக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி மூக்கு இந்த ராமநாதபுரம் வெள்ளைக்கு வந்து இருக்கும். இது வந்து கொஞ்சம் உயரமான எடையை கூடிய இது ராமநாதபுரம் வெள்ளை ஆடுகள் வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கொம்புகள் வந்து கொஞ்சம் தடித்து திருகிய நிறையில வந்து இது வந்து இருக்கும். இந்த ஆடுகள், பெட்டை ஆடுகள் பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி மூணு கிலோ இருக்கும். அதே கெடா ஆடு வந்து ஒரு முப்பத்தோரு கிலோ வந்து இருக்கும். இது புதுக்கோட்டை அரசு கால்நடை பண்ணையில் இது பெரும்பாலும் வளர்க்கப்படுகிறது. திருநெல்வேலி மாவட்டம் அபிஷேகப்பட்டியில் உள்ள பண்ணையிலும் அரசு பண்ணையிலையும் இந்த வகையான ஆடுகள் வந்து விற்பனைக்கு உள்ளன. அதே போல் கீழ கரிசல் அப்படின்றது கருவை, கீழ்குருவை, ராமநாடு கருவை, கரிசல், அடிக்கரிசல் அப்படின்ற மாதிரியான பெயர்களை இதை வந்து குறிப்பிடுவாங்க. இது வந்து ராமநாதபுரம், மதுரை, தஞ்சாவூர், திருநெல்வேலி மாவட்டங்களில் காணப்படுகிறது. இது வந்து அடிவயிற்றில் கருப்பு நிறம் இருக்கிறதுனால இதுக்கு பேர் கீழக்கரிசல் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். இந்த ஆடுகளை குறிப்பாக அந்த நீல நாக்கு நோயெல்லாம் இது இந்த ஆடுகளை தாக்காது. இது இந்த கிடா ஆடுகள் வந்து திருகிய கொம்புகள் வந்து இருக்கும். கிடா ஆடுகள் சராசரியாக ஒரு முப்பது கிலோவும் பெட்டை ஆடுகள் இருபத்தொரு கிலோவும் இருக்கும். அடுத்தது வெம்பூர். இது வந்து கரந்தை அப்படின்ற பேரால் அழைக்கப்படுது. தூத்துக்குடி மாவட்டத்தில் தான் இது ரொம்ப பிரபலமாக இருக்குது. அதுக்கடுத்தது விருதுநகர் மாவட்டத்துலேயும் இது வந்து இருக்குது. அதுக்கடுத்தது கச்சை கட்டி கருப்பு. இது கச்சை கட்டி கருப்புன்றது வந்து சட்டை ஆடுகள்னு நம்ம அழைக்கிறோம். இது மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி வட்டம் கச்சைக்கட்டி என்ற ஊரில் இந்த இடம் இருக்கிறதுனால, இந்த இனம் வர்றதுனால இது பேர் வந்து கச்சைக்கட்டி கருப்பு. இந்த ஆடுகளுக்கு காதுகளே இருக்காது. இந்த பெட்டை ஆடுகளுக்கு வந்து கொம்புகள் இருக்காது. கிடா ஆடுகளுக்கு கொம்புகள் வந்து இருக்கும். இது வந்து ஒரு அஞ்சு பத்து சதவீத பெட்டை ஆடுகளுக்கு வந்து கொம்புகள் வந்து பெட்டை ஆடுகளுக்கு கூட கொம்புகள் வந்து இருக்கும் ஒரு பத்து சதவீதம், அவ்வளோதான். இது வந்து இறைச்சிக்காகவும் நம்ம வந்து வளர்க்கலாம். இந்த கச்சை கட்டி ஆடுகள் தான் நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா குறிப்பாக அந்த சண்டை விடுறதுக்கு, கிடா சண்டைக்காக நமக்கு வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆடு. செவ்வாடுன்றது வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் மிகவும் பிரபலமாக இருக்கக்கூடியது. இது செவ்வாடுனாவே இளம் பழுப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடு. இது வந்து என்னென்னா கிடா ஆடுகள் இருபத்தாறு கிலோவும் பெட்டை ஆடுகள் இருபத்தோரு கிலோவும் இருக்கும். இந்த ஆடுகள் வந்து அதிகமாக வந்து இறைச்சிக்காகவும் நம்ம வந்து வளர்க்குறோம். கிழக்கு பகுதியில் காணப்படக்கூடிய, அதாவது கிழக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆடுகள்னால் சோட்டா நாக்புரி இருக்குது, சஹாபாடி இருக்குது, பலங்கீர் இருக்குது, கஞ்சம், டிபேத்தான், போன்பலா, கரோல் அந்த மாதிரி இருக்குது. இந்த கரோல்ன்ற ஆடுகள் வந்து இந்தியாவிலே குறிப்பாக மிக மிக பிரபலமான ஆடு எதுன்னா இந்த கரோல் ஷீப். இந்த கரோல் ஆடு வந்து மேற்கு வங்க மாநிலத்தில் உள்ள சந்தர்பன் வளைகுடா பகுதியில் அதிகமாக காணப்படுகிறது. இதுக்கு பேடான்னு பேர், இன்னொன்று மேடான்னு கூப்பிடுவாங்க. இதில் வந்து என்னென்னா தொண்ணூற்றேழு சதவீத பெட்டை ஆடுகளுக்கு கொம்புகள் வந்து இதில் இருக்காது. காதுகள் ரொம்ப சின்னதாக இது வந்து காணப்படும். இதில் மிகவும் முக்கியமான பண்புகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது சதவீத ஆடுகள் மூன்று குட்டிகளை போடும். நிறைய ஆராய்ச்சிகள் இந்த கரோல்ல செம்மறி ஆட்டில் தான் பண்ணியிருக்காங்க. மேலும் இவை வந்து மிகுந்த நோய் எதிர்ப்பு திறன் கொண்ட ஆடுகளாக இருக்கிறதுனால இதற்கு மக்களிடையே, பண்ணையாளர்களிடையே பெரும்பான்மையான வரவேற்பு இருக்கிறது. இது இந்தியாவில் உள்ள ஆடுகளிலேயே மிக மிக சிறந்த செம்மறியாட்டு இனமாக கருதப்படுகிறது. இப்போ தமிழ்நாட்டில் என்னென்ன கலப்பின ஆடுகள் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சாண்டினோ இனம்ன்றது நீலகிரியில் நம்மளோட ஆராய்ச்சி நிலையம் இருக்கு இல்லைங்களா, அங்கே நீலகிரி சிந்தட்டிக் அப்படின்ற சொல்லக்கூடிய சாண்டினோ இனம் வந்து நமக்கு வந்து உற்பத்தி செய்கிறோம். இது வந்து கம்பளிக்காகவும் நம்ம வந்து வளர்க்கலாம், இறைச்சிக்காகவும் நம்ம வந்து வளர்க்கலாம். அதே போல் நீலகிரியும் டார்செட்டும் சேர்ந்து உருவாக்கிய நீலகிரி டார்செட் கலப்பினம் அதுவும் நம்ம வந்து ஊட்டி ஆராய்ச்சி நிலையத்தில் கிடைக்கும். அது காட்டுப்பாக்கம் சிவப்புன்றது வந்து நம்ம காட்டுப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஆராய்ச்சி நிலையத்தில் நமக்கு வந்து கிடைக்கிறது. இந்த மூன்று வகையான கலப்பின ஆடுகள் நமது தமிழ்நாட்டில் மிகவும் பிரபலமாக இருக்கக்கூடிய ஆடுகள். ஆக மொத்தம் ஒரு பண்ணையாளர் நமக்கு வந்து இறைச்சிக்காக நம்ம செம்மறி ஆடுகளை வளர்க்கணும்னா சென்னை சிவப்பு நம்ம நீங்கள் வளர்க்கலாம், ராமநாதபுரம் வெள்ளை அது நீங்கள் வளர்க்கலாம், அப்புறம் மேச்சேரி ஆடுகளை வளர்க்கலாம், வெம்பூர் ஆடுகளை வளர்க்கலாம், செவ்வாடுகளை வளர்க்கலாம். அதெல்லாம் வந்து நிறைய இறைச்சிகளை கொடுக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு அடுத்த நிலையில் நம்ம எது வளர்க்கலான்னு பார்த்தீங்கன்னா இந்த நீலகிரி, அதுக்கு அடுத்தது செவ்வாடு, அப்புறம் கோயம்புத்தூர் குறும்பை, கீழக்கரிசல், அந்த மாதிரி ஆடுகளையும் நம்ம வளர்க்கலாம். இல்லை நான் கெடா சண்டைக்கு வளர்க்க போகிறேன்னா ஒரே ஒரு இது வந்து என்னென்னா கச்சை கட்டி கருப்பு, இதுதான் நமக்கு வந்து கெடா சண்டைக்கு நம்ம வந்து வளர்க்கக்கூடிய ஆடுகளாக இருக்குது. நம்ம வந்து எல்லா பர்பஸுக்கும் அனைத்து விதமான உபயோகத்துக்கும் நம்ம ஆடுகளை வளர்க்கணும் அப்படின்னு பார்க்க போனால் நமக்கு அதில் வந்து மிக முக்கிய பங்கு வகிக்கிறது எதுன்னா இந்த மேச்சேரியும் அப்புறம் வந்து இந்த செவ்வாடு, இந்த ராமநாதபுரம் வெள்ளை, இந்த ஆடுகளை நம்ம வந்து எல்லா விதமான உபயோகத்திற்காகவும் பண்ணையாளர்கள் தேர்ந்தெடுத்து வளர்த்து பயன்பெற வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
என்ன பட்டக்கா, செம்மறியாட்டு இனங்களும் அவற்றின் உற்பத்தி பண்புகளும் குறித்து காஞ்சிபுரம் உழவர் பயிற்சி மைய பேராசிரியர் மற்றும் தலைவர் DR.K.பிரேமவல்லி அவங்க சொன்ன தகவல்களை கேட்டீங்களா?
முத்தழகு, செம்மறியாடு வளர்ப்ப தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இவங்க சொன்ன தகவல்கள் ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்.
ஆமாக்கா, எந்தெந்த வகை செம்மறி ஆட்டினங்கள் இருக்கு, குறிப்பா தமிழ்நாட்டுல எந்தெந்த வகை செம்மறி ஆட்டினங்கள் வளர்க்குறாங்க, அதோட பண்புகள் பத்தியும் தெளிவா சொன்னாங்க.
ஆமா, இறைச்சிக்காக, கம்பளிக்காக, பாலுக்காக எந்தெந்த வகை செம்மறியாட்டை தேர்ந்தெடுத்து வளர்த்தா லாபம் பார்க்கலாம்னு புரிய வச்சுட்டாங்களே.
அப்புறம் என்ன பட்டக்கா, இந்த தகவல்களை உங்க தம்பிக்கிட்ட எடுத்து சொல்லுங்க. செம்மறி ஆடு வளர்ப்பு நிச்சயம் லாபம் தரக்கூடியதான்னு
கண்டிப்பா முத்தழகு, நிச்சயம் சொல்லிடுறேன். அதோட மறக்காம ஒவ்வொரு வாரமும் ரேடியோல வர இந்த லாபகரமான செம்மறியாடு வளர்ப்பு தொடர் நிகழ்ச்சியையும் கேட்க சொல்லிடுறேன்.
கண்டிப்பா சொல்லிவிடுங்கக்கா.
ஆடு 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 செம்மறியாடு, நான் அனுதினமும் மேய்ச்சி வந்த ஆசையோடு. இந்தா. ஓடு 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 ஒய்யாரமா, நாம ஓடு போய் சேர வேணும் சீக்கிரமா. ஏலேல ஏலேல ஏலேலே ஏலேல ஏலேல ஏலேல. வாடும் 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 குட்டி எல்லாம் அம்மா வரும் வழிய பாத்திருக்கும் பட்டி எல்லாம். ஆடு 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 செம்மறியாடு, நான் அனுதினமும் மேய்ச்சி வந்த ஆசையோடு. ஓடு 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 ஒய்யாரமா, நாம ஓடு போய் சேர வேணும் சீக்கிரமா. வயிறு காஞ்சி பூங்குட்டி தான் பசியாலே, வாடி வதங்கி ஏங்கும் பாலு ருசியாலே, பாலு ருசியாலே. குட்டியுள்ள தாயாடெல்லாம் குடு குடு குடுன்னு குடு குடு குடுன்னு, கோடா பத்தா தேடி போடும் கிடு கிடு கிடுன்னு கிடு கிடு கிடுன்னு. மே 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 மேன்னு குட்டி கத்தும், தாய் மேஞ்சு வந்தா பால் குடிக்க மடிய சுத்தும், தாய் மேஞ்சு வந்தா பால் குடிக்க மடிய சுத்தும். ஆடு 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 செம்மறியாடு, நான் அனுதினமும் மேய்ச்சி வந்த ஆசையோடு. ஓடு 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 ஒய்யாரமா, நாம ஓடு போய் சேர வேணும் சீக்கிரமா. ஏ ஏ ஏ.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
பருத்தியில் முழுமையான இயந்திர சாகுபடி தொழில்நுட்பங்கள். பருத்தி என்கிற வெள்ளை தங்கம் உலக அளவில் பயிரிடப்படும் மிக முக்கிய நார்ப்பயிராகும். வளர்ந்த நாடுகள் பருத்தியை இயந்திரங்கள் கொண்டு அறுவடை செய்து வருகின்றன. ஆனால் இந்தியாவை பொறுத்தவரை முழு பருத்தியும் வேலையாட்கள் கொண்டு அறுவடை செய்யப்படுகிறது. ஒரு முழுமையான இயந்திரமாக்கப்பட்ட பருத்தி உற்பத்தி தொழில்நுட்பம் அடர் நடவு முறையில் கட்டமைக்கப்பட்டுள்ளது.
இயந்திர பருத்தி சாகுபடி முறையில் இயந்திர விதைப்பு, களை எடுப்பு, ட்ரோன் மூலம் மருந்து தெளிப்பு மற்றும் இயந்திர அறுவடை ஆகியவை மேற்கொள்ளப்படுகிறது. அடர் நடவு முறையில் பருத்தி விளைச்சலை அதிகரிக்க தமிழ்நாட்டில் அடர் நடவு முறை பிரபலமடைந்து வருகின்றது. அடர் நடவு முறை என்பது குறுகிய கால பருத்தி ரகங்களை அதிக எண்ணிக்கையில் பயிரிட்டு ஒரு சதுர மீட்டருக்கு நூறு காய்களை உருவாக்கி அதிக விளைச்சல் பெறக்கூடிய முறையாகும். இம்முறையில் வரிசைக்கு வரிசை தொண்ணூறு முதல் நூறு சென்டிமீட்டர் இடைவெளியிலும் செடிக்கு செடி பதினைந்து முதல் இருபது சென்டிமீட்டர் இடைவெளியிலும் நடப்படுவதால் அனைத்து இயந்திரங்களையும் சுலபமாக இயக்கலாம். தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் அடர் நடவு முறைக்கு ஏற்ற பருத்தி ரகமாக கோ பதினேழு என்ற நூற்று முப்பது நாள் வயது கொண்ட ஒரு ஹெக்டேருக்கு இரண்டாயிரத்தி முன்னூறு கிலோ விளைச்சல் தரக்கூடிய ரகத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இயந்திர விதைப்பு. பருத்தியை அடர் நடவு முறையில் காற்றால் இயங்குகின்ற துல்லிய விதை விதைப்பான் கொண்டு துல்லியமாகவும் துரிதமாகவும் விதைக்கலாம். இந்த விதைப்பான் பருத்தி விதையை வரிக்கு வரி தொண்ணூறு சென்டிமீட்டர் இடைவெளியிலும் செடிக்கு செடி பதினைந்து சென்டிமீட்டர் இடைவெளியிலும் ஐந்து சென்டிமீட்டர் ஆழத்திலும் சீராக விதைக்கும். இந்த கருவியின் மூலம் விதைக்கும் போதே உரத்தையும் வயலில் இட முடியும். டிராக்டரில் இயங்கும் இந்த கருவி ஒரு ஏக்கர் பரப்பளவில் ஐந்து நிமிடத்தில் விதைக்கலாம். விசை களையெடுப்பான். விசை களையெடுப்பான் என்பது களைகளை அகற்றவும் மண்ணை கிளறவும் பொடியாக்கவும் பயிர் வளர தொடங்கிய பிறகு மண்ணை தளர்த்தவும் பயன்படுத்தப்படுகிறது. பொதுவாக விசை களையெடுப்பான் பயிர்களுக்கு இடையே உள்ள களைகளை நீக்க பயன்படுகிறது. பருத்தி சாகுபடியில் இருபத்தைந்து முதல் நாற்பதாம் நாளில் விசை களையெடுப்பான் பயன்படுத்தி களைகளை கட்டுப்படுத்தலாம். மருந்து தெளிக்கும் கருவி. இது கிடைமட்ட தெளிப்பான். குறிப்பாக அனைத்து வகையான பூச்சிக்கொல்லிகள், களைக்கொல்லிகள் மற்றும் பூஞ்சைக்கொல்லிகளை தெளிப்பதற்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. கிடைமட்ட தெளிப்பான் பயிர்களுக்கு சரியான ஊடுருவலை உறுதி செய்து மருந்துகளை சேமிக்கின்றது. ட்ரோன் தெளிப்பான். பயிர்களுக்கு ட்ரோன் கருவியை கொண்டு பூச்சிகளுக்கு மற்றும் களைக்கொல்லி மருந்துகளை தெளிக்கலாம். ட்ரோன்கள் அதிக செயல்திறனுடன் வேகமாக செயல்படுவதால் பூச்சிகள் மற்றும் நோய்களை விரைவாக கட்டுப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் மிக குறைந்த நேரத்தில் அதிக பரப்பளவு தெளிக்க முடியும். இயந்திர சாகுபடிக்கு ஏற்ற வளர்ச்சி கட்டுப்பாடு. மெபிக்வாட் குளோரைடு என்ற பயிர் வளர்ச்சியை கட்டுப்படுத்தும் மருந்தை நூறு பிபிஎம் என்ற அளவில் விதைத்த நாற்பத்தி ஐந்தாம் மற்றும் அறுபதாம் நாட்களில் தெளிப்பதன் மூலம் பருத்தியின் வளர்ச்சியை சீராக்கலாம். மேலும் மெபிக்வாட் குளோரைடு அடிப்பதன் மூலம் குறுகிய செடி அமைப்பிற்கும் சீரான காய் வெடிப்பிற்கும் ஒற்றை முறையில் இயந்திர அறுவடைக்கும் வழி செய்கிறது. இதனால் இயந்திர அறுவடை சாத்தியமாகும். மேலும் இலை உதிர்ப்பான் தெளிப்பதன் மூலம் தூசற்ற பஞ்சினை இயந்திர அறுவடையில் பெறலாம். தமிழ்நாட்டில் பொதுவாக விவசாயிகள் பருத்தியில் மூன்று முதல் நான்கு அறுவடை செய்கின்றனர். பருத்தி எடுப்பது கடினமானது மட்டுமல்லாமல் அறுவடை சமயத்தில் வேலையாட்கள் பற்றாக்குறையும் காணப்படுகிறது. அடர் நடவு முறையில் பருத்தியை இயந்திரம் மூலம் அறுவடை செய்யலாம். இயந்திரங்கள் கொண்டு பருத்தி அறுவடை இரண்டு விதமாக செய்யப்படுகிறது.
அவை ஸ்ட்ரிப்பர்ஸ் மற்றும் பிக்கர்ஸ் ஆகும். ஸ்ட்ரிப்பர் வகை அறுவடையில் பல இலைகள் மற்றும் தண்டுகளுடன் வெடித்த மற்றும் வெடிக்காத காய்களுடன் முழு செடியும் அகற்றுவதாகும். பிக்கர் இயந்திர வகையில் சுழலும் உருளை உதவி மற்றும் ஸ்பிண்டிலின் உதவியுடன் பருத்தியை மட்டும் தாவரத்திலிருந்து பிரித்தெடுக்கப்படுகிறது. ஒரு ஏக்கர் பகுதியை நாற்பது முதல் நாற்பத்தைந்து நிமிடத்தில் அறுவடை செய்துவிடலாம். இவ்வாறு இயந்திரத்தின் உதவியுடன் பருத்தியை உற்பத்தி செய்து அதிக விளைச்சல் மற்றும் லாபம் பெறலாம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி பி சண்முகப்பிரியா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.